வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து பார்க்கும் பொழுது ஒரு குரு பார்த்த தசை நடக்குதுன்னா அது எப்படி இருக்கும், அந்த குரு வந்து எந்த லக்னத்துக்கா இருந்தாலும் சரி, அந்த ஒரு குருங்கிற ஒரு சுபகிரகம் பார்த்தா எப்படி இருக்குங்கிறத வந்து இந்த வீடியோல பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்ச வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பார்த்த தசை எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்குற முன்னாடி குருனா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். குருங்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் சுபகிரகம். அதாவது சுபகிரகம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு கிரகம் சூரியனுடைய ஆத்ம ஒளியை பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மேல நல்லாக ரெட்டிப்பு மடங்கா அதிகப்படுத்தி மேக்னிஃபை பண்ணி எது செலுத்த வல்லதோ அந்த கிரகத்தை வந்து நம்ம சுபகிரகம் சொல்றோம். இங்கிலீஷ்ல பெனிஃபிக் பிளானட்னு சொல்றோம். அந்த வகையில குரு அல்லது ஜூபிட்டருங்கிறவரு மிகவும் நன்றான ஒரு குருங்கிற ஒரு கிரகம் இல்லைன்னா உலகமே இல்லைங்கிற மாதிரி ஒரு நல்லவர்களே இல்லை, நல்ல விஷயமே இல்லை, ஒரு பொருளாதாரம் இல்லை, ஒரு குழந்தை பிறப்பு இல்லை, புத்திரகாரனா ஒரு புத்திரகாரனாவும் இருக்காரு, தனகாரனாவும் இருக்கிறார். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயம், இன விருத்தி, நம்மளுடைய அடுத்த சந்த சந்ததி வருது, நம்மளுடைய ஹியூமன் ரேஸ் ஸ்பீஷஸ் வளரணும் அப்படின்னா குரு இருக்கணும். அதே சமயத்துல பொருளாதாரம் இருக்கணும், சாப்பிட்றதுக்கு சோறு இருக்கணும், பணம் இருக்கணும்னா குரு இருக்கணும். குரு இல்லைன்னா ஒண்ணும் இருக்காது. ஸோ சூரியனுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான கிரகமாக குரு வருகிறார், மிகப்பெரிய சுப கிரகமாக வருகிறார், பெனிஃபிக் பிளானட்டாக வருகிறார். அந்த குரு ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒரு கிரகத்தை பார்த்து அந்த கிரகம் தசை நடத்தி என்றால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு துலா லக்னம் ரிஷப் லக்னத்துக்கு மிகவும் யோகமான ஒரு கிரகம் என்று சொல்லப்படுகிறது சனி புதன். அந்த சனி புதனை வந்து குருங்கிற ஒரு சுப கிரகம் பார்த்தோ சேர்ந்தோ தசை நடந்தது என்றால் என்னதான் ஜாதகம் மோசமா இருந்தாலும் சனி திசை புதன் திசையில ஒரு விஷயங்கள் நல்லா தான் இருப்பாங்க. ஓரளவுக்கு ஜாதகர் வந்து கஷ்டப்பட மாட்டார். குரு பார்த்த தசைகள் வந்து நல்லா இருக்கும். இதே வந்து ராஜயோகாதிபதி திசை குரு பார்த்தால் நல்லா தூக்கலா கொடுக்கும். இதே வந்து வரக்கூடாத திசையை வந்து குரு பார்த்தா சங்கடங்கள் இருக்கு, ஆனா மேனேஜ் பண்ணிக்க முடியுது. எனக்கு யாரோ ஒருத்தங்க எனக்கு சோறு போடுறாங்க, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாம போகுது, வண்டி ஓடுது, ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பார்வை தான் குரு. பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணக்கூடிய, பிரச்சனைகளை எலிமினேட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் குரு. குருவின் பார்வை ஜாதகரை உத்வேகப்படுத்தும், நல்ல விஷயத்துக்கு வர வைக்கும், சோம்பேறித்தனத்தை அளிக்கும். ஒரு சனி சனியால் பார்க்கப்பட்ட திசையிலிருந்து ஒரு குருவால் பார்க்கப்பட்ட திசைக்குள்ள போனாருன்னா முதலோட பையன் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்களே, நல்ல ஒரு துடைப்பா இருக்காரு, அவனுக்கு ஒரு ஆம்பிஷன் வளருது, வாழ்க்கையில நல்லா வரணும்னு இருக்கானே, நல்லா இப்போ ஒர்க் பண்றாரு, நல்லா இப்போ குடும்பத்துல இணக்கமா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை நீங்க பார்க்கலாம். எப்போ ஒருத்தர் கட கட கடன்னு முன்னேறாரு, கொஞ்சம் வாழ்க்கையில ஜெயிக்கிறாரு, ஒரு முதலோட இப்போ நல்லா படிக்கிறான் ஒரு பையன், ஒரு ஒரு பொண்ணு வந்து நல்லா மெச்சூரிட்டி ஆயிட்டா முதலோட அப்படின்னா குரு பார்வையில் இருக்கக்கூடிய திசைக்குள்ள போயிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறாரு, எந்தெந்த கிரகம் பார்க்கிறது, அந்த பார்க்கக்கூடிய கிரகத்தின் தசைகள் நடக்குதான்னு பார்ப்போம். இப்போ உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா இல்லை யோக ஜாதகம் இல்லையாங்கிறது எப்படி நம்ம முடிவு பண்ணுவோம்னா, ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய தசைகள் வருதா, அந்த குருவின் பார்வையில் இருக்கிற தசைகள் ராஜயோக தசைகளா இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், ரொம்ப நல்லது. அல்லது ஒரு சுமாரான திசை குருவின் பார்வையில் இருந்தா பரவாயில்ல, நம்ம கஷ்டப்பட மாட்டோம், ஓரளவுக்கு சுமாரா போகும் அப்படிங்கிற சொல்லலாம். ஸோ அதுதான் குருவோட பார்வையோட விஷயங்கள். குரு லக்னத்தை பார்த்தா ஜாதகர் வந்து வலுவடைகிறார். ஏழாம் இடத்துல இருந்து குரு வந்து பார்த்துட்டாருன்னா லக்னாதிபதியை பார்த்து லக்னம் பார்க்குறப்போ பிரபலியம் ஆவார், ஃபேமஸ். எப்படி ஃபேமஸ் பர்சனாலிட்டிலாம் ஆகுறாங்க சில பேர். எம்ஜிஆர் ஜாதகமே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து குருச்சந்திர யோகம், அதிக சுபத்துவம். ஸோ அதிக ஒரு ஒளியை வந்து ஏழாம் இடத்துல லக்னத்தை பார்த்து லக்னாதிபதியையும் பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய தசை வரப்போ பிரபலியம் ஆவாங்க, ஃபேமஸ் ஆவாங்க. இப்போ சினி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஒண்ணுமே இல்லாத ஒரு ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு திரைப்படம்லாம் நடிச்சு ஒரு ஃபேமஸ் ஆகி பாப்புலராக வருவாங்க. திரைப்படமாக இருந்தாலும் சரி, கலை துணை கலை துறையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த துறையிலையும் எப்போ ஒருத்தங்க ஃபேமஸ் ஆகுறாங்க அப்படின்னா குரு பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல தான் வருவாங்க. ஸோ உங்களோட ஜாதகத்துல எது மாதிரி ஒரு திசை போகுது, எப்போ வந்து நான் சொன்ன அம்சமான ஒரு திசைகளாக வருதுங்கிறத பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ குருங்கிற ஒரு கிரகம் வந்து கடவுள் வந்து மனித குலத்துக்கு கொடுத்த ஒரு வர வரப்பிரசாதம். அவர் எந்த லக்னத்துக்கு ஒரு பாவியா இருந்தாலும் சரி, எந்த லக்னத்துக்கு நல்லவரா இருந்தாலும் சரி, ராஜயோகாதிபதியா இருந்தாலும் சரி, குரு குரு தான். ஸோ இயற்கை காரத்துவத்தையும் லக்ன காரத்துவத்தையும், லக்ன பாவர் லக்ன சுபர், இயற்கை சுபர் இயற்கை பாவரை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ ஜோதிடமே பார்த்தீங்கன்னா ஜோதிங்கிறதே லைட், வெளிச்சம். அந்த ஜோதிடம் எப்படி செயல்படுதுன்னா வெளிச்சம் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசை நல்லா இருக்கும். வெளிச்சம் யார் யார் கொடுக்குறா? குரு, சுக்கிரன், பௌர்ணமிக்கு அருகில் சந்திரன், புதன். இதுல முதன்மையான வெளிச்சத்தை கொடுக்கிறவர் யாரு? தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் கொடுக்கறது யாருன்னா குரு தான். அவரு ஆட்சியோட இருந்து கொடுத்துட்டாருன்னா பிரச்சனையே இல்லை. மீனத்துல ஆட்சி பெற்று தனுசுல ஆட்சி பெற்று அந்த குரு பார்வை பயங்கரம் மகத்தானது. அதே வந்து கடகத்துல உச்ச பெற்று பார்த்த குரு பார்வை மகத்தானது.
ஏன் நீச்சமா இருந்து மகரத்துல நீச்சமா இருந்து குரு பார்த்தாலும் தப்பு இல்லை, அவரும் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஐம்பது பர்சன்ட் சதவீதம் ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பார். ஸோ இதுதான் வந்து குருவை பார் தெரிந்து கொள்ள வேண்டியது. குரு எந்தெந்த கிரகம் எத்தனை கிரகத்தை குரு பார்க்குதோ அந்த அளவுக்கு ஜாதகம் நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ ஒரு குழந்தை பொறுக்குது, நல்லா குருத்து வச்சு மகராசின்னு சொல்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நாலு கிரகம் அஞ்சு கிரகம் குருவின் பார்வையில இருக்கு, குருவோட சேர்ந்திருக்கு. அந்த குருவின் பார்வையில குருவோட சேர்ந்திருக்கிற தசாபுக்திகளே அடுத்தடுத்து வருகிறதுங்கிறது அர்த்தம். இல்ல சனி சனியின் பார்வையில இருக்கக்கூடிய தசைகளே அடுத்தடுத்து வருதுன்னா பூர்வ புண்ணியத்துல போன ஜென்மத்துல கொஞ்சம் பாவங்கள் செய்து இந்த ஜென்மத்துல கொஞ்சம் கஷ்டப்படணும்னு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அஸ்ட்ராலஜியோட பேசிக்ல இது ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஒரு சப்ஜெக்ட், இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் தான் இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.